அதிகாரம் 4-5 வசனங்களை வாசியுங்கள்.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உண்டாக்க வேண்டாம்.
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம்.
3 பாயிண்ட். உண்டாக்க கூடாது, நமஸ்கரிக்க கூடாது, சேவிக்க கூடாது. 3 பாயிண்ட்.
உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாய் இருந்து
அப்படி நீ செஞ்சீங்கன்னா எனக்கு ரொம்ப எரிச்சல் வரும், கோபம் வரும். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்மேல் எரிச்சல் அடைந்து
என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன்.
நமக்கு எப்படி சாபங்கள் தொடர்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிதாக்களுடைய சாபங்கள் எப்படி நம்மை தொடர்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனாலே அவைகளை விக்கிரகத்தையாலும் சொரூபத்தையாலும் உனக்கு உண்டாக்க வேண்டாம், நமஸ்கரிக்க வேண்டாம், சேவிக்கவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு சமமாய் எந்த விக்கிரகத்தையும் உருவாக்காதே. தேவனுக்கு சமமாய் எந்த விக்கிரகத்தையும் நமஸ்கரிக்காதே. தேவனுக்கு சமமாய் அதை சேவிக்காதே. இது போன்ற law not only in physical, சொரூபத்தை செஞ்சு உருவாக்கி நமஸ்கரிக்கிறது வணங்குறது என்ற பிசிக்கல் காரியம் மாத்திரம் அல்ல இந்த லா. நிறைய பேருக்கு லா என்று சொன்ன உடனே பிசிக்கலா உலக பிரகாரமாய் அப்படியே டைரக்டா எடுத்துக்கொள்வார்கள். அப்படி அல்ல. Not only in இது physical but also in spiritual. ஆவிக்குரிய ரீதியிலும் இது திட்டமும் தெளிவுமாய் அறிந்திருக்க வேண்டும். நாம் எல்லாரும் நம்மவர்கள் பிசிக்கலாய் செய்கிற பாவம், தேவனிடத்திலே அன்பு கூறாமல் பிசிக்கலாய் செய்கிற பாவம் ஆவிக்குரிய சபைகளிலும் இருக்கிறது. இயேசுடைய படம் போடுறது உங்கள் வீடுகளிலும் இருக்கிறது. ஒரு சிலருடைய வீடுகளிலே நான் அறிகிறேன், ஆவியிலே உணர்கிறேன். இயேசுடைய படம் உருவாக்க கூடாது, நமஸ்கரிக்க கூடாது, சேவிக்க கூடாது. ஒரு வீட்டிற்கு நான் போயிருந்தேன். அது ட்ரினிட்டி ஃபுல் காஸ்பல் சர்ச் என்ற சபை போதகருடைய வீடு. அங்கே போய் என்னுடைய மகளுக்கு திருமண நோட்டீஸ் கொடுக்க போனேன். நான் என்னுடைய மனைவி போயிருந்தோம். அங்கே பார்த்தா அவங்களுடைய டைனிங் ரூம்ல இயேசு கிறிஸ்து 12 சீஷர்களோடு இருந்து விருந்து ரா விருந்து செய்கிற அந்த படம் அப்படியே தொங்குகிறது. என்னையா இங்கே இந்த படம் தொங்குதே என்று கேட்டேன். இது எங்க பெரிய பாஸ்டர் கொடுத்ததுன்னாரு.
அவர்கள் தேவனிடத்திலே அன்புள்ளவர்களாய் இருந்தால் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்களா? தேவனிடத்திலே அன்பு கூறுகிறதுக்கு நாம் வாசித்தோம், நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று வாசித்தோம். நியாயப்பிரமாணத்துக்கு அடிப்படையான 10 கற்பனைகளை வாசித்துக் கொண்டிருக்கிறோம், படித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் இரண்டாம் கற்பனையாக இருக்கிறது, இதை உருவாக்க வேண்டாம், சேவிக்க வேண்டாம், நமஸ்கரிக்க வேண்டாம். இயேசு படத்தை உருவாக்குகிறார்கள், சிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நிறைய இடங்கள்ல சிலை, நிறைய ஆவிக்குரிய சபைகளிலே புறாவை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்க எல்லாம் புறா வந்துட்டு இருக்கும், ஒரு புறா வரும், அப்படியே புறாவை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். நான் சொல்லுகிறதெல்லாம் பிசிக்கல். பல சபைகளிலே, ஆவிக்குரிய சபை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பல சபைகளிலே இங்கே சிலுவை இருக்கும். சிலுவை என்பது ஈன சின்னம். அந்த ஈன சின்னத்திலே என் தேவனை தொங்க விட்டதனாலதான் இவர் ஈனமானார், இவர் சபிக்கப்பட்டவராய் மாறினார். நான் அடிக்கடி அடிக்கடி சொல்லுவேன், தூத்துக்குடி போகிற வழியில கயத்தாறு, திருநெல்வேலி போற வழியில கயத்தாறு இருக்கிறது. அங்கே கட்டபொம்மன் சிலை இருக்கிறது, பார்த்திருக்கிறீர்களா? அந்த இடத்தில் தான் கட்டபொம்மனை தூக்கு கயிறில தொங்க விட்டு அந்த வெள்ளைக்கார அந்த பிரபு அவனை கொன்றான். அந்த இடம் அது. தூக்கு கயிறு மோசமான கயிறு, ஈனமான கயிறு. அதிலே சுதந்திர போராட்ட வீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் தொங்கினான். இது வெள்ளைக்காரருடைய கண்களுக்கு சந்தோஷமா இருந்தது. அவனுக்கு விரோதமாய் இருக்கிற எட்டப்பர்களுடைய கூட்டங்களுக்கும் சந்தோஷமாய் இருந்தது. இதே நிலைதான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு. மோசமான ஈனமான சிலுவையிலே அவரை தொங்க விட்டார்கள் ரோம சர்க்கார். அவரை மாத்திரம் அல்லங்க, அவரோடு கூட 2 கள்ளர்களையும் தொங்க விட்டார்கள். அந்த கள்ளர்கள் சாதாரண கள்ளர் இல்லை. இப்ப குண்டா சட்டத்துல புடிச்சு போடுறாங்கல்ல, அதுக்கு மேற்பட்ட கள்ளர்கள் அவர்கள் எல்லாம். அப்படிப்பட்ட கள்ளர்களும் அதே சிலுவையில் தான் தொங்க விடப்பட்டார்கள். நீ இயேசு தொங்கின சிலுவை என்று சொல்லி அதற்கு மாத்திரம் ஈன சின்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அந்த ரெண்டு திருடர்கள் தொங்கிய சிலுவைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாய் என்று அர்த்தம். இது பிசிக்கலாய் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இயேசு படம் வைக்கிறாய், இயேசுடைய சிலையை வைக்கிறாய், புறா என்று வடிவம் வைக்கிறாய், சிலுவை என்று வைக்கிறாய். இப்படி பல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறான் கிறிஸ்தவன். ஆவிக்குரிய கிறிஸ்தவன் நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டுல போட்டோ வச்சிருக்கான்னு வச்சுங்களேன், அந்த போட்டோவுக்கு மெழுகுவர்த்தி வைப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? என்னுடைய மச்சன் இருக்கார், இன்னும் இருக்கார் உயிரோட. அவர் வீட்டுல இயேசு படம் போட்டு அதுக்கு ஒரு நைட் லேம்ப் போட்டிருப்பாரு. ஏன்னா ஆண்டவர் கண்ணு தெரியாது இல்ல, இருட்டுல அவர் பார்க்க முடியாது. நம்ம தான் இருட்டுல பார்க்க முடியாது. அவர் இருளிலும் நம்மை நடத்துகிற தேவன். ஆமென். மெழுகுவர்த்தி வச்சிருப்பாங்க, நைட் லேம்ப் போட்டிருப்பாங்க, மாலை போட்டிருப்பாங்க. செத்தவனுக்கு மாலை போடுவான், கல்யாணம் முடிக்கிறவனுக்கு மாலை போடுவான். நம்ம ஆண்டவர் செத்தவரும் இல்லை, கல்யாணம் முடிக்கிறவரும் இல்லை, என்னமோ மாலை போடுறான், சரி பரவாயில்ல. துண்டு போடுறான். அதனால இன்னைக்கு நம்ம பாட்டு பாடணும், துண்டு போடாதே. எதுக்கு போடுறான் தெரியுமா? சிலுவைக்கு துண்டு போடுறான். ஐயா பாத்திருக்கியா நீ? நிறைய கார்கள்ல பின்னால சிலுவைக்கு துண்டு போட்டுதான் படம் போட்டு போகும். ஆனா இயேசுவை மதிக்கிறியா இல்ல சிலுவையை மதிக்கிறியா? அது ஒரு காரியம். இயேசுடைய சிலையும் இல்லை, இயேசுடைய போட்டோவும் இல்லை. எவன் இயேசுவை பார்த்தது? ஒருத்தனும் பார்க்கல, ஒருத்தனும் பார்க்கல. எல்லாம் ஒரு அனுமானம், இப்படித்தான் இருப்பார், அப்படி செய்கிறார்கள். அதே போல நடிகர்கள் நடிக்கிறார்கள். இந்த நடிகர்களே சொல்றான், ஏன்டா என் படத்தை இயேசுன்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க இயேசுவை கும்பிடுங்கடா, என்னைய கும்பிடாதீங்கன்னு ஒரு நடிகர் பேட்டியே கொடுத்திருக்கிறார். அதனாலே நடிகர்களுடைய படங்களை வணங்கி கொண்டிருக்கிறார். மெஜாரிட்டி இயேசு படம் எல்லாம் நடிகர்களுடைய படங்கள் தான். ஒரு சில படங்கள் தான் வரைந்த படங்கள். ஆக்சுவல் அவருடைய போட்டோ எல்லாம் கிடையாது. துண்டு போடுகிறான், சாம்பிராணி போடுகிறான். சாம்பிராணி போட்டு தூபம் காட்டுறது. ஏய், அவரு என்ன நாத்தம் அடிச்சு கிடக்குறாரு, சாம்பிராணி போடுற. இது பிசிக்கலா நடக்கிற காரியங்கள். ஆவிக்குரிய ரீதியிலே நடக்கிற காரியங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அது ரொம்ப முக்கியம் நமக்கு. நாங்க இதெல்லாம் பிசிக்கலா செய்யறது இல்லப்பா, ரைட், பரவாயில்ல, வெரி குட். ஆனா